இயேசு Christ வினுடைய மரணம் அவசியம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, Christ வினுடைய மரணம் அவசியம். எதற்காய் தேவன் மனுஷனா வெளிப்படணும்? எதற்கு Christ வாக வெளிப்பட வேண்டும் அவர்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. எதற்காக? நமக்காக. நாம் மரணத்தை ஜெயமாக விழுங்கும்படியாய், அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கும்படியாய் நம்மை போல மனுஷனாக வெளிப்பட்டார் அல்லவா? ரோமர் 6:5 சொல்லுகிறது, ஆதலால் அவருடைய மரணத்தின், ரோமர் 6:5 வாசிக்கிறேன், ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். பாருங்க, நமக்கு உயிர்த்தெழுதல் உண்டு. நம்ம மரிக்கிறது நிச்சயம், முதல் மரணம் நிச்சயம். ஆனால் முதல் உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவராக மாற வேண்டும் என்று சொன்னால் அவருடைய மரணத்தின் சாயலிலே இணைக்கப்பட வேண்டும். என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த மெய் தேவனானவர் நமக்காக ஒரு சரீரத்தில் நம்மை போல வெளிப்பட்டு அந்த சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்து பழுதற்ற பலியாய் ஒப்பு கொடுத்து அந்த சரீரத்தை திரும்பவும் எழுப்பினார் அல்லவா? ஜீவனுள்ளவராய் காணப்பட்டார் அல்லவா? அவர் தன்னை வெளிப்படுத்தி அநேக திருஷ்டாந்தங்களினாலே ஜீவனுள்ளவர் என்று சொல்லி காண்பித்து, உயிரோடு இருக்கிறவராக காண்பித்து அவர் சீஷர்களை அனுப்பி அறிவிக்க சொன்னார். உலகமெங்கும் போய் இந்த காரியத்தை நீங்க அறிவிங்க என்று ஆண்டவராகிய இயேசு Christ சொன்னார் அல்லவா? அப்ப இயேசு Christ வுடைய மரணம் ஏன் தெரியுமா அவசியம்? நாம அந்த மரணத்தின் சாயலை இணைக்கப்படும் பொழுதுதான் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டவர்களாக நாம உயிரோடு எழுந்திருக்க முடியும். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினாதான் நாம மரணத்தை ஜெயமாக விழுங்க முடியும். அதனால இந்த வார்த்தை, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று அவர் பேசுகிறதான வார்த்தை.